அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி என்னமா உபதேசம்னா மாசம் மாசம் வாங்கிட்டா நம்ம பெரிய மகன் ஆயிடுவோம் முட்டாளி ஆயிடுவான் அறிவாளி ஆகணும்னா ஒரு உபதேசம் நாலு மாதம் பண்ணணும் தான் ஒரு உபதேசமே வாங்கணும் உடனே உடனே உபதேசம் வாங்குறதால ஒன்றுமே தை நீ இருந்த மனுஷனை விட மோசமாக போயிடுவேன் ஆனால் நாலாக நாலாக செய்து பாடம் வாங்கி உபதேசம் வாங்கினீங்கன்னா புத்திசாலி ஆகிடுவேன் அதனால் எல்லா சீடர்களுக்கும் சொல்கிறேன் ஒவ்வொருத்தரும் நாலு மாதம் அஞ்சு மாதம் பொறுத்து தான் ஒரு பாடம் வாங்கணும் அப்படி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்துலேயும் அனுபவங்கள் கிடைக்கும் அதனால் அந்த மாதிரி வாங்கணும் சொல்லுங்கள் அது காலையில் உபதேசம் பாடம் படிக்கும்போது தன் அறியாம கோட்டுவா வந்துக்கினே இருக்கு நல்லது ஒரு ஒரு நேரத்தில் வாய் கோமுட்டில் ரெண்டு முறை வந்தது இந்த ரெண்டு மாசத்துல சரி ஒரு முறை தும்பல் வந்தது சரி இந்த பத்து இதுவும் நம்ம பண்ணும்போதும் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் ஆகிற கோட்டுவா முடிவில் வருது சென்டரில் வரல சரி அது எனக்குள்ள ஏன் நம்ம பண்றது பாதை தப்பாக பாதை பண்றோமா பண்ண முடியாது அதை அதில் வந்து தப்பாகவே நீ எதையுமே செய்ய முடியாது அது ஒரு வழி பாத மாதிரி அது அதில் தப்பே ஆகாது நீ எப்படி போனீங்கன்னாலும் அங்கே தான் போய் சேரணும் அதனால் அது தப்பாக வரும் கண்ணில் தண்ணி தானாக கொட்டிக்கினே கொட்டட்டோமே அதே போல் பாவங்கள் பண்ணிக்கிறேன் அவ்வளோவும் கடவுள்கிட்ட அழுது தீர்த்துத அதனால் கண்ணில் தண்ணி வந்து கண்ணை தோறந்தமுன்னா மேலே தூக்கி வச்சமுன்னா கண்ணில் தண்ணி வரும் முதல்ல ஆரம்பத்தில் எரிசில் எடுக்கும் கண் எரி மிளகாத்தூள் கொட்டின மாதிரி இருக்கும் அதனால் தண்ணி ஒடியும் வடிஞ்சு வடிஞ்சு அது நின்று போய்டும் ஆனால் இன்னைக்கு வந்து தூக்கம் வருதுன்னா அந்த தூக்கம் நல்லது நாய்க்கு போகுதுன்னு அர்த்தம் நல்லா பண்ணி அர்த்தம் ஏன்னா இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பத்ரகிரி அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அது மனுஷன் வந்து ரெண்டு விதம் ஒன்று முழிச்சு நிற்பான் இல்லை தூங்கி நிற்பான் ஆனால் இந்த தூக்கமும் இல்லை முழிப்பும் இல்லாத ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குது அதுக்கு பேர் நிஸ்தைன்னு பேர் அந்த நிஷ்டையை கடவுள் வழிபாட்டில் பண்ணுறவங்களுக்கு வரணும் வந்தால் தான் அவங்க சீராக போவாங்க நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன் இந்த பாடம் பண்ணும்போது விழிப்பு நிலையை இப்போ ஒரு பத்து நிமிஷம் கால ஒரு தான் இருக்கணும் அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணின்னு உனக்கே தெரியாமல் போயிடணும் அதுதான் கடவுள் வழிபாடு மூடிச்சிக்கினேன் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் கடவுளை கும்பிட்றேன்னு நினைவோடுவே பண்ணக்கூடாது இந்த எப்போ உன்னுடைய மனம் அழியுதோ அப்போ நினைவுகள் அழிஞ்சிடும் நினைவுகள் அழியும்போது இந்த தூக்கம் வரும் திருப்பி அந்த மனம் வந்து நினைவு வரும்போது மனம் வரும்போது தெளிவு வந்துடும் இதுதான் இந்த ஆன்மீகத்தினுடைய பயணம் அதனால் இது தவறெல்லாம் இல்லை சரி தான் அப்படியே செய்யணும் சில நேரம் தேம்பல் வருது அழியாமல் அப்படியே தேம்புற மாதிரியே வருது அதுதான் நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம் இப்போ தான் நமக்கு தெரியும் இப்போ இருக்கிறோம் நம்ம அப்படின்ட்டு ஆனால் இதுக்கு முன்னே பல கோடி வருஷமாக இருந்தோம் நம்ம இந்த செயலெல்லாம் செய்தோம் அப்படின்னு யாரும் தெரிஞ்சிக்க முடியாது கடவுள் வந்து ஒரு பெரும் பேரறிவாளன் மனிதனுக்கு ஒரு நினைவு வந்து தெரிஞ்சு போச்சுன்னா செத்தா கூட அவனுக்கு மறுபிறப்பில் நினைவு வந்துடுச்சுன்னு சொன்னால் உலகம் அமைதியாக இருக்காது நீ நானும் பிறந்தே இருக்க மாட்டோம் விபரீதமாக மாறி இருக்கும் ஆனால் இந்த உடல் விழுந்த உடனே அத்தனை ஞாபகத்தையும் கடவுள் அடிச்சிட்றான் புது உடல் எடுக்கும்போது புது நினைவுகள் புது செயல்பாடுகள் ஆனால் இருந்தாலும் கூட அந்த பழைய செயல்பாடுகளினுடைய ஏக்கம் அழை துக்கம் அது வரும் அதனால் தவறு இல்லை நல்லா அழுகு என்னப்பா ஏன் வந்து சமாதி அவரை அந்த நாள் வரைக்கும் யோகத்தை பற்றி தான் பேசியிருக்காரு ஞானத்தை பற்றி தான் பேசியிருக்காரு இவன்னா புதுசாக ஒருத்தன் வந்து யாகன்றான் இதெல்லாம் கரெக்டாக வருமா அப்படின்னு உங்களுக்கே நிறைய பேர் யோசனை வந்துடும் கேட்கலாம் தோணிச்சா வந்துடும் அதெல்லாம் ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நாம் என்ன பண்ணுறோன்றது செய்யக்கூடிய நாம் எல்லாம் ஒரு தெளிவு வரணும் ஒரு கோயில் கட்டிட்டோம் ஐயா சொல்கிறாரு சாமி உனக்குள்ள தான் பார்க்குறாரு வெளியே சாமி இல்லை ஆனால் கோயில் கட்டிவிட்டோம்மா இப்போ என்ன பண்ணலாம் கும்பாபிஷேகம் பன்னெண்டு வயசு வரும் ஒரு ஆட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும் ஆனால் ஐயா சொல்லிட்டார் உள்ளே சாமி சாமிக்கிறார் இப்போ என்ன பண்ணலாம் கும்பாபிஷேகம் பண்ணால் மட்டும் இல்லாமா பண்ணலைன்னா என்ன ஆகும் அந்த இடத்துல அந்த சக்தி இருக்காது அதுக்கப்புறம் அது ஒரு கட்டிடமாக இருக்குமே தவிர அது ஒரு கோயிலும் இருக்காது ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்கே பண்ணி ஆகணுன்றது விதி உனக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும் அதை போல ஐயாவோட சமாதிக்குன்னு ஒரு விதி இருக்குது ஐயாவோட சமாதிக்கு மட்டும் இல்லை மகாங்களோட சமாதிக்கும் ஒரு விதி இருக்குது கடவுளுக்கே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஆனால் மகாங்களோட சமாதிக்கு பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணி ஆகணும் அது எப்படி பண்ணணும் கும்பாபிஷேகன்ற பேரில் பண்ணக்கூடாது குரு பூஜைன்ற பேரில் பண்ணணும் ஆனால் கும்பாபிஷேகத்தில் என்ன பண்ணுறோமோ அந்த விஷயங்கள் நாங்கள் பண்ணணும் அவர் ஞானத்தை பற்றி தான் பேசுனார் அவர் யோகத்தை பற்றி தான் பேசினாருன்னு இதில் செய்யாமல் விட்டால் அங்கே ஐயாவோட சக்தி இருக்காது வேற ஒரு இடத்துக்கு போகும் புரியுதுங்களா அப்போ நாம் இங்கே வேண்டியவங்க எல்லாருக்கும் அதை கொண்டு போகணும்னா அந்த சக்தியை நான் இன்னும் வளர்க்கணும் என்ன பண்ணலாம் இந்த விஷயங்கள் பண்ணணும் இது ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி பிச்சை எடுத்தாவது இந்த விஷயங்கள் நடந்தே தீரும் இது மகான்களுக்காக செய்ய வேண்டிய கடமை இதை யாராவது முன்னாடி சொல்லியிருப்பாங்கன்னா சொல்லிருக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க நாமலாம் சரி கொஞ்சமாதிரி உனக்கு இருக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது யாரும் சொல்லலை அதுதான் வெறும் பூஜை பண்ணுவாங்க அன்னதானம் பண்ணுவாங்க அதோட மகன்களோட சமாதியோட வேலை முடிஞ்சு போச்சு அது இல்லை விஷயம் ஒரு ஒரு மகன்கள் சமாதியும் அந்த சமாதியில் அந்த சக்தி வளரணும் அவங்க ஆசீர்வாதம் அங்கே நிலை பெற்று நிற்கணும்னா இவ்வளோ விஷயத்தையும் அங்கே பண்ணி ஆகணும் இது மகன்கள் சமாதிக்கான விதி ஆனால் எந்த புக்கிலேயாவது எழுதி தானா எந்த புக்கிலையும் இல்லை அவர் சொல்கிறாரு நாம் செய்கிறோம் புரியுதா குரு பூஜைக்குன்னு எந்த விதமான விவரமோ இது வரைக்கும் யாரும் சொல்லலை அதை இப்படி தான் செய்யணும்னு எங்கேயும் சொல்லலை எந்த புத்தகத்துலையும் அது கிடையாது ஆனால் ஐயாவை நம்பி ஒரு விஷயத்த செய்கிறோம்னா அவரும் நமக்கு முன்னாடி இப்படிப்போ அப்படிப்போ அப்படின்னு டிராஃபிக் போலீஸ்கார் கட்டுற மாதிரி நம்மளை எங்கே திருப்பணுமோ அங்கே திருப்புவார் எங்கே நேர்படுத்தணுமா அங்கே நேர்படுத்தி இது எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறது அவர் ஒருத்தர் தான் அதுதான் ஆரம்பத்தையே சொன்னோம் நாம் ஒரு வாகனம் மட்டும்தான் எந்த வாகனம் இந்த வேலைக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த வாகனத்தை அவர் யூஸ் பண்ணுவார் ஆனால் எந்த குறை இல்லை இந்த வாகனம் உயரும் நினச்சிக்காதுங்க இந்த வாகனம் தப்புன்னு நினச்சிக்காதீங்க ஆனால் எங்கே எது தேவையோ அங்கே அதை யூஸ் பண்ண வேண்டியதை உத்தரவாதம் அவர் ஒருத்தர் முடிவு பண்ணுவார் நாம கிடையாது சரிங்களா அப்போ ஒரு குரு பூஜையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்போது ஒரு பாடம் வாங்கிட்டோம் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்தோம் குரு பூஜைக்கு வராமல் போயிட்டோம்னா அதுக்கான பலனை இல்லாத போயிடும் ஏனால் இது வந்து நிர்வாக செஞ்சு செய்கிற விஷயம் இல்லை ஒவ்வொரு பாடம் வாங்கின சீடனும் ஒரு ஒரு அபியாசியும் நாம் குருநாதர் இது அவரோடைய நாள் அப்படின்னு சிறப்பாக அதுக்கான வைராகியத்தோடு வந்து ஒரு ஒரு வேலையும் செய்யணும் அடுத்த முறை உங்களுக்கான அழைப்பே கிடையாது நீங்களாக தான் வரணும் ஏன்னா இது அப்பா நான் புள்ள அப்படின்ற ஒரு உணர்வோடு கலணும் நாம் மிஷின் கிடையாது புரியுதுங்களா அவரு அப்படிப்பா நான் ஒன்றும் இல்லை அப்படி நினச்சிக்காதீங்க அவர் அப்பன்னா நான் பிள்ளை அவர் தெய்வம்னா நான் பக்தன் அவர் குருன்னா நான் சீடன் அந்த உறவு நமக்குள்ள இருக்கணும் இனிமேல் உங்க யாருக்கும் அழைப்பு கிடையாது ஆனால் உங்க எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு வருவாங்க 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 ஆனால் நாமளும் அதுக்கான முயற்சி எடுக்கணும் சரிங்களா விதைக்க வேண்டியது நம்ம கடை ஐயா சொல்லுவார் பாறையில் விதைக்கிறம்பா அது முளைச்சி வரட்டும் வரது வரைக்கும் ஆனால் ஆனா எதுவும் பாறை இல்லை அவர் நம்ம மேலே கோபத்தை சொல்றாடி இப்பயாச்சும் புரிஞ்சுக்கடா அப்போ நமக்கு எப்படி இருக்குண்ணா ஐயோ ஐயா போய் நம்மளை பாருன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற கோவம் வந்து நான் என்ன பண்ணா இன்னும் நல்லா பண்ணும் அப்போ இந்த பாறை ஒரு நாள் இங்கே வந்திருக்கிற மண்ணெல்லாம் எப்படி வந்து தெரியுமா பெரிய வெடிப்புன்னு இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு வெடிப்பு வருது ஒரு பொருளும் பல பொருளாக செதறது அப்போ அங்கே என்னவா இருந்தது ஒரு நெருப்பு தான் இருந்தது அந்த நெருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து வெறும் கல்லாதான் இருந்திருக்கும் அங்கே மண்ணுக்கு வேலையே கிடையாது ஏன் ஒவ்வொன்றும் நெருப்பு அந்த அப்போ நெருப்பு ஒன்று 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 சேர்ந்து எல்லாம் கல்லாக தான் இருந்தது இங்கே மண்ணுக்கு வேலையே இல்லை ஆனால் காலம் மாறி மாறி மழை வெயில் காற்று மாறி மாறி அடித்து அந்த கல்லை எவ்வளோ மணலாக மாற்றி வச்சிருக்கு எது காலம் அப்போது ஐயா பண்ணக்கூடிய பாடம் சொல்லக்கூடிய பாடம் இந்த கல்லாகிற மனசு ஒரு நாள் மண்ணாக மாறும் அப்போ இந்த விதையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும் இந்த பக்குவத்தோடு நாம் பாடம் பண்ணணும் புரியுதுங்களா இதை கல்லுன்னு கவலைப்பட வேண்டாம் இதுவும் ஒரு நாள் மண்ணாக மாறும் அடிமேல் அடி அடிச்சா அம்மையும் சரிங்களா குரு குரு பக்தி இருந்தால் அந்த கல் ஒரு நாள் கரையும் அந்த கல்லும் ஒரு நாள் ஈரம் வரும் சரிங்களா கவலைப்பட வேண்டாம் ஆமாம் ஏகத்தை பற்றி சொன்னோம் யோகத்தில் ஐயா கொடுத்த பாடத்தில் நீர் நெருப்பு காற்றுன்ற மூணு பொருளை சேர்க்கிறதா முதல் பாடத்தோட வேலை அதுதான் அஸ்திவாரம் சரிப்பா யோ யா யோகத்துக்கு ஓகே யாகத்தில் என்ன பண்ணால் அதே மூணு பொருள் தான் இந்த மூணு பொருளும் மூணு விதமான கட்டைகளில் இருக்குது ஒன்று சந்தனம் ஒன்று செம்மரம் ஒன்று கருங்காலி ஒன்று நீர் ஒன்று நெருப்பு ஒன்று காற்று புரிஞ்சுங்களா இந்த மூணு பொருளை வச்சு தான் அங்கே யாகம் வளர்த்திருக்கிறோம் அப்போ நாம் வளர்த்துறதுக்கு பேர் யாகமாக யோகமாக பார்வைக்கு தான் அது யாகம் உள்ளுக்குள்ளே நடந்தது யோகம் ஏன் நாங்கள் என்ன பண்ணோம் என்ன மந்திரம்னு சொன்னோம் ஒரே மந்திரம் அது ஐயாவோட மந்திரம் அப்போ பண்ணது என்னது யோகம்தான் யாகம் இல்லை பார்வைக்கு தான் அது யாகம் உள்ளார நடந்தது தான் கவலையும் பார்த்துட்டாங்களே அப்போ அதுக்கு பேர் யாகமாக இருக்குமா யாகம் என்ன பண்ணான் இருக்கிற ஊரில் இருக்கிற அந்த முடியாண்டி அந்தாண்டி இந்தாண்டி எல்லோரும் உருவகம் பண்ணி அங்கே அவங்க பேரை சொல்லி ஆவகனம் பண்ணோம் நாம் எதாவது பண்ணமா ஒரே தெய்வம் ஐயா தான் தெய்வம் தொடக்கத்திலேருந்தே முடிவு வரைக்கும் ஒரே மந்திரம் ஐயாவோடய மந்திரம் தான் அப்போ நாம் பண்ண தின்னது யாகந்தான் பண்ணியிருக்கிறோம் புரியுதுங்களா அடுத்த உள்ள ரூமில் போய் பார்த்தீங்களா ஐயாவோட ரூமில் பார்த்தீங்களா பார்க்கலையா என்ன அப்படி பண்ணுறீங்க பார்த்தீங்களா புரிஞ்சுதா ஏதாவது எவ்வளோ பேர் புரிஞ்சது தெரியாது ஏன்னா நம்ம ஒரு ஆர்டராக வைக்கல இந்த சீட்டு கட்டில் குளிக்க வைப்பாங்க பாருங்கள் அந்த மாதிரி தான் வச்சுக்குவோம் எதுவும் புரியக்கூடாது ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பாடம் பண்ணிங்கன்னா அந்த ஒரு ஒரு படமும் நீங்களால் உணர முடியும் புரியுதுங்களா ஐயாவோட ரூம் எப்படிப்பட்ட ரூம் தெரியுங்களா அவர் என்னெல்லாம் சூட்சமாக கொடுத்தாரோ அதை முடிஞ்ச அளவுக்கு அங்கே படமாகவும் மெட்டீரியலாகவும் கொண்டு வந்திருக்கோம் அது முடிஞ்ச வரைக்கும் தான் உண்மை அது இல்லை ஏனால் நிறைய பேருக்கு வந்து ஐயாவோட அந்த வீரியம் தெரியல அப்ப இதை பார்த்தா புரிஞ்சிங்கப்பா மட பசங்களே என்ற ஒரு சாதாரண ஒரு இல்லை நீ அகத்திய திருமூலர் அப்படின்னு யார் யாரெல்லாம் நீ படமாவும் சலையாவும் கும்புறீங்களோ சாட்சாத் அவர் தான் இவர் எந்த இறைவனை நீங்க படமாக மாட்டி வச்சு வீட்டில் கும்புறீங்களோ எந்த இறைவன் அங்கே இருக்கார் இங்கே இருக்காருன்னு கோயில் கோயிலாக ஓடுறீங்களோ சாட்சாத் அவர் தான் இவர் இறைவனுக்காக வாகனம் தான் குரு அந்த குருவோட பெருமையை சொல்கிறது தான் இங்கே ஒவ்வொரு விஷயமும் அப்போ படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் நாம் எவ்வளோ மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம் ஏன்னா என் குருவோட பெருமையை சொல்ல வேண்டியது என்னோடய கடமை உயிர் போகிற வரைக்கும் அதை சொல்ல வேண்டியது என்னோடய கடமை உயிர் போகாது இந்த உயிர் ஒரு நாளும் போகாது அது குருவோட பாதத்தில் தான் போய் சேரும் சரிங்களா அப்போ குருவோட பெருமையை தவிர இங்கே வேறு ஒரு பெருமைக்கு இடமே இல்லை அப்போ உங்களுக்காக தான் செஞ்சுருக்கோம் நம்மளோட குருவோட வல்லமை அவர் சொல்லலை நான் யார்ப்பா நான் ஒரு சாதாரண ஆளுப்பா நான் ஒரு வழிபோக்கம்பா நான் மகன் இல்லை நான் சித்தன் இல்லை நான் புத்தன் இல்லை அப்படின்னு சொன்னார் நம்ம வந்து அறிவு கம்மி ஓஹோ இவர் யாரும் இல்லை கூடதே இவர் ஒரு சாதாரண மனுஷமான ஏன்னா அறிவு இல்லை அவர் சொல்லிட்டாரு நானும் அப்படி சொல்ல முடியுமா சொல்ல முடியாதுமா எம்மா அனுமதி வராமல் நாம் சொல்லக்கூடாது எப்பவுமே வந்து மகான்கள் உடலோடு உறவாடுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குது அதைத்தான் தான் அவர் பண்ணார் ஆனால் அந்த உடல்கிறத தாண்டி இறைவனோடு அவங்க கலந்து சமாதி நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான லிமிட்டும் கிடையாது அது ஒரு நெருப்பு மாதிரி அந்த நெருப்பு என்ன போனால் வர எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது அதை தான் இப்போ அங்கே நடந்துட்டுருக்கு அதை தான் நாம் கொண்டு போகணும் புரியுதுங்களா அப்படிப்பட்ட சீடராக நான் மட்டும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கான கடமை இருக்குது என் குருநாதர் யாருப்பா அப்படின்னு கேட்டால் இப்போ நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எல்லாருக்கும் கொண்டு போகணும் சரிங்களா அடுத்தவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை நாமளே செய்வோம் அந்த விஷயத்த சரிங்களா நன்றி சார்